எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மலர்கண்ணன். இன்றைக்கி நம்ம எந்த இடம் பார்க்குறோன்னா சங்ககிரி மலைக்கோட்டை. இது எங்கே இருக்குன்னா சேலம் டு ஈரோடு நடுவில் சங்ககிரியில் தான் இருக்குது. சங்ககிரி பேர் எப்படி வந்ததுன்னா இந்த மலையே சங்கு போன்று இருக்கும். மேலேருந்து நீங்கள் பார்த்தா தெரியும். கிரினா மலை, அதனால் சங்ககிரி. இந்த கோட்டையோட நுழைவாயில தான் இப்போ நான் மேலே ஏறி நின்றுட்டு இருக்கேன். இந்த நுழைவாயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்பயுமே கோட்டைக்கு நுழைவாயில் தனியாக அகலமாக விலாஸ்தாரமாக தான் அமைப்பாங்க. அது மாதிரி நுழைவாயில், இந்த நுழைவாயில நுழைஞ்சு அதுக்கடுத்த வாயில். ஸோ இது எப்படின்னா இப்போ நம்ம சொல்கிறோம்ல தலைமைச் செயலெல்லாம் போனால் செக்கிங் கவுண்டர், யார் எதுக்கு இங்கே வர்றா அப்படின்ற மாதிரி, அதை செக்கிங் கவுண்டர் தான். ஸோ இங்கே பார்த்தோன்னா இது முதல் செக்கிங் கவுண்டர். இது பார்த்தோன்னா முதல் சுற்றுச்சுவர் கோட்டை பாதுகாப்புக்காக. இது மாதிரி அடுக்கடுக்காக இருக்கும். ஏன்னா இதோட பலத்த கூட்டம் ஒவ்வொரு கோட்டை சுவரோட இதுதான். இப்போ நம்ம சொல்கிறாங்கல்ல விமான நிலையத்தில் 3 அடுக்கு பாதுகாப்பு 4 அடுக்கு பாதுகாப்புன்றாங்கல்ல, அது மாதிரி தான் அது. இப்போ ஒவ்வொரு பாதுகாப்புலையும் உங்களுக்கு அங்கே ஆட்களை நியமிச்சிருப்பாங்க, அங்கே இருப்பாங்க. அப்போ தான் மேலே இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளையோ மன்னரையோ போய் அவ்வளோ சீக்கிரமாக தாக்க முடியாது. அதுக்காக தான் கோட்டை சுவர்கள் இத்தனை பலமாக கட்டுறது. தமிழகத்திலேயே மிக உயரமான கோட்டைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அழிவின் விளிம்பில் இருக்கிறது. இப்போ நம்ம முதல் நுழைவாயில், இரண்டாவது நுழைவாயில் கடந்து வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மூன்றாவது நுழைவாயில். மூன்றாவது நுழைவாயில் அடிவாரத்திலேயே இருக்குது. அப்படின்னா அவங்க அந்த காலத்தில் எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் அந்நியர்கள் யாரும் உள்ள நுழைஞ்சிட முடியாதுன்றதுக்காக தான் இவ்வளவு. அப்போ 3 நுழைவாயில் வைக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ வீரர்கள் படை வீரர்கள் இருந்திருப்பாங்க, அப்போ எவ்வளோ முக்கியமான இடமா இருக்கும். அதே மாதிரி மற்ற கோட்டையில் இல்லாத ஒரு சிறப்பு என்னென்னா இந்த நுழைவாயில் வந்து பெருசாக இருக்குது. நுழைவாயில் ஒட்டியே ஒரு சின்னதாக ஒரு நுழைவாயில் வச்சிருக்காங்க. இது என்னத்துக்காக இந்த நுழைவாயில் வச்சிருந்தாங்கன்னு தெரியல. தொழில் துறையிலையும் இதை பற்றியான தகவல் எதுவுமே இல்லை. ஸோ நுழைவாயில் உள்ளே போய் நம்ம அப்படியே வர மாதிரி இருக்குது. ஸோ மேபி அந்த காலத்துலேயும் ஊழல் இருந்திருக்கலாம் போல். மெயின் கேட்டில் போனால் இந்த ரேட்டு, சைடு கேட்டில் போனால் இந்த ரேட்டுன்னு சொல்லிருக்காங்க, வச்சிருக்கலாம். ஸோ முதல் நுழைவாயில், 2, மூன்றாவது நுழைவாயில். பட் முதல் நுழைவாயில் கேட்டு இல்லை, கேட்டு தான் 2, 3ல் மட்டும் தான் மண்டபம் இருக்குது. இப்போ மூணாவது நுழைவாயில் கடந்து வந்துட்டோம். பார்க்கலாம் அடுத்து எப்படி இருக்குன்னு. அதான் முதல் நுழைவாயில், இரண்டாவது நுழைவாயில், அதில் மண்டபம், உள்ள வந்தோன்னா ஒரு கோவில். அப்படியே இது மூணாவது நுழைவாயில், அதில் ஒரு மண்டபம். அது ஏறினோடனே மேலே ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. பார்க்கலாம் அது என்ன கோயில்னு சொல்லிட்டு. அப்படியே போய் மேலே ஏறி போனால் உச்சியில் தான் நமக்கு இந்த தீரன் சின்னமலையை தூக்கிலிட்ட இடம்லாம் இருக்குது. மற்ற இடங்களையும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க. இப்போ அடுத்து இருக்குது இந்த மூணாவது கேட் தாண்டோன்னே இருக்கக்கூடிய கோயில். இதான் வந்து சென்னா கேசவ பெருமாள் கோயில். இந்த கோயில் பூட்டி இருக்குது. பெருமாள் நமக்காக வாழைப்பழம் கொடுத்துருக்காரு. வாழைப்பழம் எடுத்துட்டு அப்படியே நடப்போம். வாங்க அப்படியே அடுத்து போகலாம். அப்படியே இந்த பெருமாள் கோயிலை தாண்டோடனே போகக்கூடிய பாதை பாருங்கள். ரெண்டு பக்கமும் கல் ஊண்டிருக்காங்க. மண்டபம் கட்டுறதுக்காக பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இதுதான் மலை பாதை ஆரம்பிக்குது இப்போ கோட்டைக்குள்ளே மேலே ஏறுறதுக்கு. பார்ப்போம் வாங்க. அப்படியே பாறையிலேயே படி வெட்டியிருக்காங்க. அப்புறம் இங்கே இருக்க பாறையவே எடுத்து கட் பண்ணி படிக்கட்டாக போட்டிருக்காங்க போல. பாருங்கள், இந்த மூணாவது என்ட்ரன்ஸ் பார்த்தோம்ல, அது போக இப்போ நாலாவது இடத்துக்கு வந்தாச்சு. நாலாவது கோட்டையோட நுழைவாயில். வாங்க பார்க்கலாம் நாலாவது நுழைவாயில் எப்படி இருக்குன்ட்டு.
எல்லாமே உடஞ்சி தான் கிடக்கு, சிதிலமாக இருக்குது. இதான் நாலாவது நுழைவாயில். இங்கே ஆஞ்சநேயருக்கு ஒரு சிலை இருக்குது. இது சின்னதாக தான் இருக்குது. அந்த ரெண்டு நுழைவாயிலை கம்பேர் பண்ணும்போது இது நுழைவாயில் சின்னதாக தான் இருக்குது. நாலாவது நுழைவாயில் தாண்டி போகும்போது பாருங்க, பாதையே இல்லை, ரொம்ப கரடு முரடாக அடர்ந்த வனமாக தான் இருக்குது. இந்த போகும்போது பார்த்தோன்னா இங்கே ஒரு சின்ன பாதை இருக்குது. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மழை காலத்தில் மலை மேலே பெய்கிற தண்ணி கீழே போகும்போது கோட்டை சுவர் அடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக கோட்டையை ஒட்டி ஒரு சின்ன பாதையை பண்ணுவாங்க, கிரியேட் பண்ணுவாங்க. அந்த இடம் தான் இது. தண்ணி வந்து வசதியாக கீழே போகிறதுக்காக. நாலாவது நுழைவாயிலை தாண்டி நடந்து வந்தோம்னா கொஞ்சம் தூரத்துலேயே ஐந்தாவது நுழைவாயில் வந்துடுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் கொஞ்சம் இப்போ இந்த காலத்தில் பூசிருக்காங்க பாறை மேலேயே. இந்த அஞ்சாவது கொஞ்சம் பெருசாக இருக்குது நுழைவாயில். மண்டபமும் இருக்குது இதில். அது தாண்டி இன்னொரு சுவர் மேலே இருக்க வழி பாருங்க எப்படி இருக்கு. ஒரு கோயில் ஒன்று. பார்த்தீங்கன்னா ஆறாவது நுழைவாயில் பாருங்க. அதில் நம்ம ஆளுங்க அவன் எந்த கஷ்டப்பட்டு இதை கட்டியிருக்கான் கோட்டையில், நம்மளால் ஈஸியாக பேர் வச்சுட்டு போயிட்டான் அந்த கோட்டைக்கு. சுவர் பாருங்க, எதிராளி உளவாளி இல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வர முடியாதுன்றதுக்கு இதெல்லாம் அப்படி தான் இப்படி கட்டுறதான் பாதுகாப்பாக. கோட்டைனா இருக்கா, கோட்டையிலே அப்படியே இருக்க மாட்டாங்க, ஆபத்து காலத்தில் தான் இருப்பாங்க. மிச்ச நாளாக வெளியே தான் இருப்பாங்கன்னு வரலாறுல சொல்கிறாங்க. நண்பர் நடக்க முடியாமல் உட்காந்துருக்கான், வாங்க பார்க்கலாம். இப்போ அடுத்து பார்க்குறது ஏழாவது நுழைவாயில். பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. 6 முடிஞ்சு 7. பார்ப்போம் இன்னும் எத்தனை நுழைவாயில்கள் இருக்குன்னு ஒரு கோட்டைக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெடிமருந்து கிடங்குன்னு சொல்கிறாங்க. பாதி மலையில் இருக்குது. ஃபுல்லாகவே சுட்ட செங்கல் சுண்ணாம்பு. பாருங்க எப்படி பாருங்க உள்ள. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பாறை இடி விழுந்து ரெண்டாக பொழந்ததான். இது இந்த ஊர் மக்களால் நம்பப்படுகிறது. இந்த ஊர் மக்கள் பார்த்து தான் சொல்கிறாங்க. அந்த மக்களை ஒருத்தர் தான் தங்கி நிற்கிறவர். இவர் பேர் கணேசன். இவர் சொல்கிறது உண்மையாக பொய்யான்றதை நமக்கு பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் கணங்கரேன்னு தான் இருக்குது நடுவில், பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து எட்டாவது நுழைவாயில். அப்படியே இவ்வளோ பெரிய பாறையை ஒட்டி இந்த நுழைவாயில் அமைச்சிருக்காங்க. இந்த ஏழாவதுக்கும் எட்டாவதுக்கும் தான் கொஞ்சம் தூரம் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நடந்து வர மாதிரி இருக்குது. காட்டுக்குள்ளே கொஞ்சம் உயரமாக இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எட்டாவது நுழைவாயில் தானே பார்த்து பாருங்கள். அப்படின்னா இங்கே அவ்வளோவா மக்கள் வர்றதில்லைன்றதான் அர்த்தம். தொழில் துறையும் சரியாக அதை பராமரிக்கல அந்த கோட்டையை.
பார்ப்போம். இப்போ 8வது தாண்டோடனே அடுத்து இருக்குது இந்த 9வது நுழைவாயில். பக்கத்துலேயே தான் இருக்குது. ஃபுல்லாக பாறையில் படி வெட்டிருக்காங்க. இந்த 9வது நுழைவாயிலை ஒட்டி இடது பக்கம் ஒரு பாதை போகுது. அங்கே போனால் ஒரு பெரிய மண்டபம் ஒன்று இருக்குது. பார்க்கலாம் வாங்க அந்த மண்டபம் எப்படி இருக்குன்னு. இந்த மண்டபம் எதுக்கு இருக்குன்னா, இந்த பக்கம் இருந்து வரக்கூடியவங்களை கண்காணிக்கிறதுக்கு வச்சுக்கலாம், இல்லை கோயிலாக இருக்கலாம். ஒரு வருஷைக்கு 4 தூணு, 4 தூணு, 4 வருஷம், மொத்தம் 16 தூண்கள் இருக்குது. எல்லாமே பாருங்கள். வாங்க நீ உள்ள கோட்டைக்கு போவோம். மொத்தம் பாறையில் 36 படி வெட்டிருக்காங்க. அதுக்கு மேலே சின்ன சின்ன படி இருக்குது. அப்படியே அந்த படி முடிஞ்சோடனே இந்த 9வது மண்டபம். 9வது மண்டபம் பாருங்கள், கொஞ்சம் உயரமாக தான் இருக்குது, கொஞ்சம் பெரிய மண்டபமாக தான் இருக்குது. நிறைய பேர்கள் தங்குற மாதிரி இருக்குது. மீன் சின்னமாக பொறிச்சிருக்காங்க. அதை பார்த்து பெருசாக மீன் சின்னம் இருக்குது. சுதை சிற்பங்கள்லாம் இருக்குது. அதில் நம்ம ஆளுங்க எல்லாமே வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஒரே கல்லில், that means ஒரு பாறையில் 4 முகங்கள் கொண்ட அனுமான் மாதிரி தான் இருக்குது. ஸோ 4 உடம்பு 2 தலைகள். இங்கே ஒரு குரங்கு தனியாக. மண்டபம்லாம் இடிஞ்சு தான் இருக்குது. அப்புறம் வேறு 2-3 கல் அங்கே இருந்தது தான். அப்போ எவ்வளோ அகலமாக எப்படி கட்டியிருப்பாங்க பாருங்க. அவங்க அப்படியே நம்ம மேலே வந்துட்டோம். கோட்டைக்கு வந்தாச்சு. கோட்டையோட உச்சிக்கு வந்தாச்சு. அப்படின்னா 9 நுழைவாயிலை தாண்டி தான் நம்ம மேலே கோட்டையோட உச்சிக்கு வரணும். உச்சிக்கு வந்து அங்கே ஒன்றும் அவ்வளோ பெரிய பெரிய கோட்டையில் இருக்க மாதிரி தெரில. போய் பார்க்கலாம். இந்த கோட்டை மேலே ஏறியாச்சு. கோட்டை மேலே ஏறினே இங்கேயும் பாருங்கள். எப்பவுமே இந்த கோட்டை மேலே இருக்கவங்களுக்கு தண்ணிக்கு வந்து கீழே இருந்தாலும் கொண்டு வர முடியாது. இப்போ நம்ம குடிக்கிற கையில் 2 லிட்டர் வாட்டர் கொண்டு வந்துருக்கோம். அந்த காலத்துல அப்படி இருக்க முடியுமா? அதனால் அவங்க என்னன்னா, மழை பெய்யும்போது தண்ணியை சேமிச்சு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மலை மேலேயே சுனைகளை ஏற்படுத்துவாங்க. அப்புறம் சுனைகள் தோண்டுவாங்க. இது மழைநீர் சேகரிப்புக்கான தான். இங்கே இருக்கக்கூடிய பாறையை எடுத்து அடுக்கி வச்சிருக்காரு. இதில் வந்து தண்ணி எடுத்து அவங்க உபயோகப்படுத்துவாங்க. இந்த மாதிரி கோட்டை மேலெல்லாம் எப்பயுமே ஆள் இருப்பாங்கன்றலாம் சொல்ல முடியாது. பாதுகாப்பு வீரர் இருப்பாங்க. அதனால் கொஞ்சமாக தனியாக தேவைப்படும் அவங்களுக்கு. இது ஆபத்து காலம் தங்குறதுக்கான கோட்டை தானே. நாங்கள் மலை மேலே கோட்டையை போய் பார்ப்போம். இங்கேயும் ஒரு பெரிய மண்டபம் தெரியுது. போகலாம். இது பார்த்தோன்னா அனுமர் கோயில். அனுமர் கோயில் முன்னாடி சின்னதாக அந்த மாதிரி ஒரு பாதை விட்டுருக்காங்க. எதுக்குன்னு நினைக்கிறீங்கன்னா, மழை பெய்கிற தண்ணி பாறையில் உடஞ்சி இடது பக்கம் போகாமல் நேராக அந்த வெட்டிருக்க சுனையில் போய் சேர்றதுக்காக அன்னைக்கு வச்ச ஒரு வடிகால் தான். இன்றைக்கி நம்ம வாய்க்கால் கட்டுறோம்ல, அது மாதிரி தான். இதே பார்த்தீங்கன்னா நேராக உங்களுக்கு அங்கே போய் சுனையில் சேரும் பாருங்க. எப்படி உபயோகப்படுத்திருக்காங்க பாருங்க அந்த காலத்தில். குளம் ரம்பி அந்த குளத்துல அந்த பக்கம் போகிறதுக்காக தண்ணி போய் அந்த அடுத்த சுனையில் சேர்றதுக்காக. இப்போ அதுக்கு மேலே நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம். எங்கே ஏறோம்னா பெருமாள் கோவில் இருக்கு பாருங்க. மலை மேலே இருக்க பெருமாள். வருஷம் வருஷம் பெருமாளை மேலே தூக்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டு கீழே கொண்டு போயிடுறாங்க. கோயில் மட்டும் தான் இருக்கும். அவங்க சமையல் பண்ணுறதுக்காக கீழே ஒரு மண்டபம். அவங்க கோயில் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் கிட்டத்தில். கோயிலுக்கு பின்னாடி வட்டெழுத்து கல்வெட்டு. இதில் என்ன போட்டிருக்குன்னு தெரியல. ஏதாவது இருந்தால் படித்து அடுத்த வீடியோவில் போடுறேன். எல்லாமே அழிவும் தருவாயில் இருக்குது. படி எடுத்துருக்காங்களோட தெரியல. இதெல்லாம் வட்டெழுத்து தான். வாங்க பார்ப்போம். இங்கே ஒரு கோயில் இருந்திருக்கு. ஏன்னா இங்கே அபிஷேகம் பண்ணி வர தண்ணி வரதுக்கான வழி இருக்குது. மண்டபம். இந்த கோயில் பார்த்தோன்னா தரையிலேருந்து பார்க்கும்போது மேலே தெரியும். அதுதான். இங்கே கீழே பார்க்குறது சங்ககிரி ஊர்.
அந்த கிரவுண்டு கீழே தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த கிரவுண்டில் தான் மேலே ஆரம்பிச்சிருக்கோம். அந்த முதல் இதில் இருக்கும் அந்த கோட்டையோட என்ட்ரன்ஸு தெரியுதுல. அதில் ஏற ஆரம்பிச்சு அந்த சங்கம் மாதிரி இந்த இதுக்குள்ளே வந்து இப்படி சுற்றி வந்து மேலே ஏறிருக்கோம். கோயில் மூடி தான் இருக்குது, கோயில் இல்லை. சனிக்கிழமை திறந்துருப்போம் நாங்கள், இன்னும் யாரும் வரல. நாங்கள் சனிக்கிழமை தான் மலை மேலே ஏறி வந்திருக்கோம். போய் மேலே போய் பார்க்கலாம் கோயில் எப்படி இருக்குன்னு. கீழே ஒரு லிங்கம் இருக்குது, கல்லையே செதுக்கியிருக்காங்க. அது கீழே எழுத்துக்கள் இருக்குது. விழுந்து வணங்குறதுக்காக சிற்பங்களும் வடிச்சிருக்காங்க. நான் கோயிலுக்கு மேலே ஏறி இருக்கேன். ஒரு ஸ்தூபி தூண் இருக்குது, அது மேலே விளக்கேற்றுறதுக்கு விளக்கு வச்சிருக்காங்க. பார்க்கலாம் கோயில் எப்படி இருக்குன்னு. உள்ள சாமி இருக்குது, பெருமாள் இருக்கிறாரு. இப்போ நம்ம பெருமாள் கோயிலை பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு அப்படியே இறங்கி வந்தோம்னா இங்கே ஒரு தர்கா இருக்குது. மலை மேலே கீழே இருந்து பார்த்தாலே அந்த தர்காவும் தெரியும், மேலே இருக்க கோபுரமும் தெரியும். வாங்க அந்த தர்கா போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எதுவும் ஏதாவது உடல் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஹைதர் அலி காலத்துலையும் இந்த கோட்டை அவங்க கண்ட்ரோல் இருந்தது. அதனால் இந்த முகலாயர்கள் படையெடுப்பும் அவங்களுடைய காலத்துலையும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கோட்டைகள் எங்கெல்லாம் கைப்பற்றாங்களோ அங்கெல்லாம் அவங்க தங்களுடைய முன்னோர்கள் யாராவது ஒருத்தரை வந்து அடக்கம் பண்ணி அவங்களுடைய சின்னங்களை பொறிச்சு வைப்பாங்க. நாங்கள் அது மாதிரி தான் அது. படையெடுப்புக்கு முன்னாடி இங்கே கிடையாது, படையெடுப்புக்கு அப்புறம் உருவாக்கப்பட்டதான் இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே. எல்லாமே அவங்க காலத்தில் அவங்கவுங்க தனித்தனியாக நிரூபிச்சுக்கிறதா. இப்போ பார்த்தோன்னா நம்ம கடற்கரையில் அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அண்ட் கருணாநிதி அவர்களுடைய உடல் அடக்கம் பண்ணாங்கல்ல, அது மாதிரி தான் இது எல்லாமே. ஆக்கிரமிப்பு பண்ணும்போது வளர்த்தவன் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வான். இப்போ நம்ம மேலேருந்து மொத்த வியூவும் பார்க்குறோம். அந்த கீழே கோட்டையிலேருந்து ஏறினது முதல் என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த கோயில் இப்போ மலை உச்சியில் இருக்கோம். நம்ம மலை மேலே நிற்கிறோம், உச்சியில் இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சேலம் டு கொச்சின் பைபாஸ். அடுத்து நம்ம தீரன் சின்னமலை தூக்கில் போட்ட இடத்த போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 200 வருஷத்துக்கு முன்னாடி தூக்கில் போட்ட இடம். தீரன் சின்னமலை தூக்கில் போட்ட இடத்துக்கு பின்னாடியே ஒரு வழி இருந்தது. அந்த வழியை வந்தோம். பார்த்தோன்னா குகை மாதிரி இருக்குது. அது குகை சின்னதாக தான் இருக்குது. நல்ல பெரிய பாறை, நல்லா படுத்துங்கிறதுக்கு வழியாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. வந்திருக்காங்க, வழி தெரியாமல் சுற்றிட்டு இருக்காங்க. பார்த்துக்குங்க, லோக்கலில் இருக்கவங்களே. பின்னாடி வழி வந்திருக்கோம், காட்டு வழியில், காட்டு பாதைக்குள்ள. யாருமே இது வரைக்கும் போகலன்னு நினைக்கிறேன். பல வருடங்களுக்கு பிறகு இப்போ நாங்கள் தான் இந்த பாதையில் போயிட்டுருக்கோம். என்னை சுற்றி காட்டுற பேரில் காட்டுக்குள்ளே அழைத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு காலத்தில் மிகவும் பாதுகாக்கப்பட்ட பகுதி, அந்நியர்கள் யாரும் பிரவேசிக்க முடியாது. இன்றைக்கி நம்ம சாதாரணமாக வந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் கோட்டை சுவர்கள்லாம், கோட்டை சுவர் மேலே தான் இருக்கோம் நம்ம. பாருங்கள், இதெல்லாம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடுக்காக இருக்கக்கூடிய சுவர்கள் வரக்கூடியதான் பாதுகாப்பு காரணங்கள் இருக்குது. நான் இப்போ கோட்டையில் ஏறி கோட்டையோட பின்னாடி சைடில் இருக்கேன். கோட்டை சுவர் சைடில் இங்கே வந்து பாருங்கள், எல்லாம் அங்கே படிக்கட்டெல்லாம் தெரியுது. அந்த கீழே இறங்கி அந்த மண்டபத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய இதுக்கு மண்டபங்கள் ரெண்டு இருக்குது. அங்கே போகிறதுக்கான வழியெல்லாம் இருக்குது.
இதெல்லாம் இடிஞ்சிருச்சு. தண்ணி போகிறதுக்கான வழி இது. அப்போ வரும்போது பார்த்தாலும் அது மாதிரி மலை மேலே பெஞ்ச தண்ணி கோட்டை சுவரை இடிக்காமல் போகிறதுக்கு. பாருங்க, இப்போ நான் நிற்கிறது வந்து அந்த கோட்டை ஏறி அந்த இடத்துக்கு மேலே இருக்கக்கூடியது இந்த கோயில் கோபுரம் தெரியுது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பெரிய கோட்டை ஒன்று இருக்குது. கோட்டை மீன்ஸ் பெரிய ஒரு ரூம் மாதிரி கட்டிருக்காங்க கல்லுலேயே. இதெல்லாம் முடிஞ்சு ரொம்ப தான் இருக்குது. அதில் என்ன இருக்குன்னு உள்ள போய் பார்ப்போம், எப்படி இருக்குது என்ன இதுன்ட்டு. இதை சுற்றி வந்திருக்கோம், மலையை சுற்றி வந்திருக்கோம். சங்ககிரி மலை ஃபுல்லாகவே சுற்றிட்டோம், கோட்டையை சுற்றிட்டோம். பெரிய மண்டபம், எத்தனை தூண்களோட கட்டிருக்காங்க பாருங்க. தங்குறதுக்காக இருக்கும், படை வீரர்கள் பாதுகாப்பு வீரர்கள் தங்குறதுக்கு. 12 தூண் வரிசை இருக்குது, 2 தூண் வரிசை, 36 தூண் மொத்தம். இங்கே மலை மேலே பார்க்குறதுக்கு ஒரு கோயில், ஒரு தர்கா, ஒரு பெரிய ரூமு, இந்த கல்லே கட்டினது. அப்புறம் தீரன் சின்னமலை தூக்கில் போட்டது. அப்புறம் ஒரு ஆஞ்சநேயர் கோயில். அதான் மலை உச்சியில். ஓகே, இப்போ தான் மலையை விட்டு கீழே இறங்க போகிறோம். ஓகே, நன்றி. மதுரை மலர்கண்ணன்.